வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களோட இறுதிச்சடங்கு நிகழ்வு இருக்கு பார்த்தீங்களா? இதை சார்ந்த பாதுகாப்புக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ணப்பட போகுது, இது சார்ந்த எஸ்டிமேஷன்ஸ் என்னென்ன முன்வைக்கப்பட்டிருக்கு, இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். மறைந்த யூகே மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களோட இறுதிச் சடங்கு நிகழ்வு அப்படின்றது பத்தொன்பதாம் தேதி நடக்க போகுது. லண்டன் வெஸ்ட்மின்ஸ்டர் அபேல தான் இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க அரங்கேற போகுது. இதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்குல்ல, அது இப்போ உச்ச கட்டத்தில் இருந்துகிட்டு இருக்குங்க. இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் இந்த அளவுக்கு உச்ச நிலையில் இருக்கிறதுக்கு காரணமே உலக தலைவர்கள் பல பேரும் அந்த ஈவெண்ட்டுக்கு வருவாங்க. அவங்களோட பாதுகாப்பு கருதியே இந்த அளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை அதிகப்படுத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா அந்த யூகேல இருக்கிற முக்கியமான பாதுகாப்பு அமைப்புகள் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாருமே இந்த பகுதியை நோக்கி தான் சங்கமிச்சுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பொதுமக்களை கண்ட்ரோல் பண்ணணும், இன்னொரு பக்கம் உலக தலைவர்களையும் பாதுகாக்கணும். ஒட்டுமொத்த யூகேவும் இப்போ உஷார் நிலையில இருந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் ஒரு நாட்டில் வந்தால் எப்படி இருக்குமோ அந்த நிலையை தான் யூகே முழுக்க நம்மளால பார்க்க முடியும். யூகேல இருக்க எந்த ஒரு டிவி சேனலை எடுத்தாலும் சரி, இவங்களோட இறுதி ஊர்வலம் அண்ட் இவங்க சார்ந்த தொகுப்புகள், இவங்களோட இறுதிச் சடங்கு ஏற்பாடுகள் இப்படிதாங்க போய்கிட்டு இருக்கு. மற்றபடி எந்த ஒரு விஷயத்துலையும் அங்க இருக்க ஊடகங்களும் ஃபோக்கஸ் பண்ணல, மக்களையும் ஃபோக்கஸ் பண்ண விடுறதில்ல. ஓகே, இந்த இறுதிச் சடங்கு பாதுகாப்பு பணி இருக்குல்ல, இது ஏதோ ஒரு ஒரு லட்ச ரூபாய் வச்சு நம்ம ஈஸியாக பண்ணிடலாம், ஒரு பத்து கோடி ரூபாய் வச்சு ஈஸியாக பண்ணிடலாம், இப்படிலாம் கிடையாது. இந்த பாதுகாப்பு பணிக்காக மட்டுமே பல கோடிகளை செலவு பண்ண நேரிடும். வெறும் பாதுகாப்பு பணிக்கு மட்டும் சொல்றேன், மற்ற எலிமெண்ட்லாம் நான் எதை பற்றியும் பேசல. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வை ஒட்டிய பாதுகாப்புக்காகவே செலவாக போகுதுன்ட்டு நியூயார்க் போஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பத்திரிகை சார்ந்து இப்போ கணிக்கப்பட்டிருக்கு. இவங்க எல்லா விதமான தரவுகளை எடுத்த பிற்பாடு தான் இந்த நம்பரை வெளியிட்டிருக்காங்க. லிட்டரலா ஐம்பத்தொன்பது கோடி வந்துருங்க அந்த ஒரு நாளுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பத்தொன்பதாம் தேதி மட்டும். இதுல ஒரு சாதனை நிகழ்த்தப்பட்டிருக்குங்க. இதை மோசமான சாதனையா இல்லைன்னா பெருமைப்படக்கூடிய சாதனையான்றதை யூகேல வசிச்சுக்கிட்டு இருக்க மக்கள் இருப்பீங்களே, நீங்க முடிவு பண்ணிக்கலாம். High cost for single day operation in U K history. அதாவது யூகே வரலாற்றிலேயே ஒரே ஒரு நாள் நடக்கிற ஒரு நிகழ்வுக்காக, அது சார்ந்த பாதுகாப்புக்காக இவ்வளோ பெரிய ஒரு பணத்தை செலவு பண்ணதே கிடையாதான். இந்த முதல் முறையா வர்ற பத்தொன்பதாம் தேதி இந்த ஒரு சாதனை நிகழ்த்தப்பட போகுதான். ஓகே, வில்லியம் கேட் திருமணம் நடந்துச்சு பார்த்தீங்களா? இந்த டைம்ல கூட பாதுகாப்பு பணின்றது பெருசா இருந்துச்சு. உலகத்திலேயே பெரிய பாதுகாப்பு பணியா அந்த ஒரு நாள் பார்க்கப்பட்டுச்சு. ஆனா அப்ப செலவு பண்ண பணத்தை விட சில கோடிகள் இது அதிகம். திருமணத்துக்கு தான் அவ்வளோ க்ரௌடு வரும், ஆனா அதுக்கே இந்த அளவு பணத்தை செலவு பண்ணல. ஆனா ஒரு இறுதிச் சடங்கு நிகழ்வுக்காக, அந்த ஒரு நாள் பாதுகாப்புக்காக இவ்வளவு பணத்தை செலவு பண்ண போறாங்களாம். சரி, இதுல என்னப்பா இருக்கு, அவங்க நாட்டு பணம் அவங்க செலவு பண்றாங்க, இதை பெருசா பேசணுமான்னு கேட்டீங்கன்னா இங்கதான் மக்கள் நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமே நடந்துகிட்டு இருக்கு. அதாவது எங்க இருந்து இந்த பணம் வருது? அரசு செலவு பண்ணுதா இல்லைன்னா பொதுமக்களோட வரி பணமா? இதை பத்தின தெளிவான ஒரு அறிவிப்பை இந்த அரசு இன்னும் வெளியிடாமையே இருக்கு. இதனாலதான் இப்ப அங்க இருக்க மக்களே முணுமுணுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. யாரோட காசு யாருக்கு செலவு பண்றாங்க, இது சரியான ஒண்ணா, அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் தெளிவா சொல்லிடுச்சுன்னா யாருங்க இதை பத்தி பேச போறா? அதுவும் குறிப்பா ஊடகங்கள், பத்திரிகைகள் அண்ட் பொதுமக்கள்ல சிலர் கணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது போல UK ராயல் ஃபேமிலி இருக்குல்ல, இந்த குடும்பத்துக்கு சொந்தமா இருக்க சொத்து மதிப்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பில்லியன் டாலர்ஸா. எங்க இருக்கு பாருங்க. அதுல இருந்து இவங்க எடுத்து செலவு பண்ணா பரவாயில்ல. ஆனா எங்களுக்கு கிடைக்கிற தகவல் படி பாத்தீங்கன்னா இந்த சொத்துல இருந்து ஒரு பைசாவை கூட இந்த குடும்பம் எடுக்கல. அவங்க அதை எடுக்காம இவ்வளோ ஐம்பத்தொன்பது கோடி ரூபாய் பணத்தை செலவு பண்ண போறாங்கன்னா இது யாரோட பணம், எங்களுக்கு உண்மை தெரிஞ்சாகணும் சாமின்னு அங்க ஒரு சிலர் கணிப்புகளை முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் நெட்வொர்த் இவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு அதுல ஏன் எடுக்கலன்ற கேள்வி, இன்னொரு பக்கம் இந்த பணம் எங்க இருந்து வருது இந்த ரெண்டாவது கேள்வி. இப்படி அடுக்கடுக்கா மக்கள் கேள்விகளை கேட்கறதும் விமர்சிக்கிறதும் அங்க ஒரு சின்ன முணுமுணுப்பை ஏற்படுத்தி இருக்கு. பார்க்கலாம், எப்படி இருந்தாலும் பத்தொன்பதாம் தேதி பிளான் பண்ண மாதிரி எல்லா விஷயமும் நடக்க தான் போகுது இறுதிச் சடங்கு நிகழ்வு சார்ந்து. ஆனா இந்த ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய தார்மீக பொறுப்பு அரசுக்கு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, ஒரு நாட்டுக்கு மட்டும் பொருந்தாது, உலக நாடுகளுக்கே சேர்த்து பொருந்தும். ஓகே, இந்த பாதுகாப்பு எதுக்காக இந்த அளவுக்கு செலவு பண்ணப்பட்டுட்டு இருக்கு இந்த வாட்டி? இந்த ஒரு கேள்வி நம்ம மனசுல வருதுல, இதுக்கான காரணிகளை ஒண்ணு ஒண்ணா பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் சேர்ந்த சில குழுக்கள். இவங்க மூலமா திடீர்னு போராட்டம் நடந்துச்சுன்னா, ஏன்னா உலகத்தளவுல வர வேண்டிய நேரம் அது பத்தொன்பதாம் தேதி அப்படின்றது. அப்ப இது போல என்விரான்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ் எல்லாருமே வந்து போராட போறோம், உலக நாடுகளோட கவனத்தை ஈர்க்க போறோம்னு ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா அது பெரிய கலைபுரத்துக்கு வித்திட்டுருவாங்க, என்ன நடக்கும்னு சொல்லவே முடியாது. ஸோ அந்த ஒரு பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதாவும் இவங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அதனாலதான் பாதுகாப்பு பணியை இப்ப ரொம்ப உஷா நிலையில துரிதப்படுத்தி போய்கிட்டு இருக்காங்க. இந்த அளவு செலவு ஏறுறதுக்கும் அதிகாரிகள் எண்ணிக்கை உள்ள அதிகமா இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்துக்கும் இது ஒரு பிரதான காரணமா பார்க்கப்படுது. ரெண்டாவது சந்தேகம் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான ஈவெண்ட் நடக்கிறப்ப பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டுச்சுன்னா உலகம் முழுக்க அது பெரிய செய்தியா இருக்கும். அந்த குறிப்பிட்ட இயக்கம் சார்ந்த பயத்தை மக்கள் மத்தியில விதைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது போல பயங்கரவாத தாக்குதல் நடக்காம இருக்கிறதுக்கும் ப்ரீ பிளான்டா எல்லா புரோட்டோகாலையும் ஃபாலோ பண்ணி கொண்டு போறதுக்கும் இந்த அளவு செலவு பண்ணி பாதுகாப்பு பணியை மேம்படுத்தலாம்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது விஷயம், அதிருப்தி அடைஞ்ச சாமானியன், இவரால் எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த ஒரு கேட்டகரி. இதுக்கெல்லாம் நம்ம வாய்ப்பு இருக்கு. புதுசா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எடுத்துக்காட்டோடு சொல்றேன். ஜப்பானோட முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே சமீபத்துல சுட்டு கொல்லப்பட்டார்ல, அந்த நபர் சுட்ட அந்த நபர் வெளிநாடுகள்ல இருந்துலாம் வரல, அங்க ஜப்பானுக்குள்ளேயே வசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு சாமானியன் தான். அந்த நபர் தான் அதிருப்தி ஏற்பட்டு ஷின்சோ அபேவை சுட்டு கொன்னாரு. இது மாதிரி எந்த நாடுகளில் வேணாலும் நடக்கலாம். இந்த நாட்டிலையும் இது போல ஏதாவது நடந்து அங்க இருக்கிற ஏன்னா முக்கிய தலைகளை போட்டு தள்ளிட்டாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குல்ல. ஸோ சாமானிய அதிருப்தி அடைஞ்சவன் மேபி என்ன வேணாலும் பண்ணலாம். கொலையும் தாண்டி வேற எதனா பண்ண போயிட்டாருன்னா இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஸோ இது சார்ந்த பாதுகாப்பு ஏற்பாடு தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. நாலாவது விஷயம், சிலர் வேண்டுமென்று அத்துமீற முயற்சி பண்ணலாம், இதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் நான் உள்ள போறேன் பாக்குறியா, பந்தயம் கட்டுறது, இது போல விஷயங்களை பண்ணிட்டு எதனா பண்றது, அத்துமீறது, இவங்களை தடுக்கிறதுக்காகவும் அதிகாரிகள் எண்ணிக்கை அங்கே குவிக்கப்பட்டிருக்கலாம். அஞ்சாவது விஷயம், சிலர் உணர்ச்சி பெருக்கில் என்ன செய்யறேன்னு தெரியாம ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது மகாராணி எனக்கு இவ்வளவு பிடிக்கும்னு சொல்லிட்டு கூட்டத்தில் நின்று அழுதுகிட்டு இருக்கவங்க அந்த அழுகையும் தாண்டி அந்த குறிப்பிட்ட புரோட்டோகாலையும் மீறி இறுதிச்சடங்கு நடந்துகிட்டு இருக்க அந்த பாதையில வந்து நின்னா என்ன ஆகும்? இது போல வாய்ப்பு இருக்குல்ல. ஒருத்தரை நான் சொல்றேன், இதே மாதிரி பல பேர் ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சானா ஸோ இதை தடுக்கிறதுக்கு இந்த அளவு அதிகாரிகள் அங்கே வரவழைக்கப்படலாம். ஆறாவது முக்கியமான விஷயம், உலக தலைவர்களுக்கான பாதுகாப்பு. இதுதான் இதுல ப்ரிலிமினரியான விஷயமே. இதுல ஏதாவது தொய்வு ஏற்பட்டுச்சு உலக நாடுகளுக்கு UK பதில் சொல்ல நேரிடும். இந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டரை குறைக்கணுன்றதுக்காகவும் யூகேல வரலாறு காணாத அளவுக்கு செலவு பண்ணப்பட்டு பாதுகாப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டு இருக்கலாம். ஓகே, மறைந்த மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்களோட இறுதிச் சடங்கு நிகழ்வு இருக்குல்ல, இதை அட்டன் பண்றதுக்கு மினிமம் ஏழரை லட்சம் பேர் குவிய வாய்ப்பு இருக்கிறதா இப்ப கணிக்கப்பட்டிருக்கு. இதுல பல நாடுகள்ல இருந்து போறவங்களா இருக்கட்டும், டூரிஸ்ட்ன்ற பேர்ல போயிட்டு பாக்குறவங்களா இருக்கட்டும், உள்ளூரை சேர்ந்த மக்களா இருக்கட்டும், இந்த உலக தலைவர்கள் வந்தாங்கன்னா அவங்க கூட வருவாங்க பார்த்தீங்களா, பல குழுக்கள் அவங்களா இருக்கட்டும், இப்படி எல்லாம் சேர்த்து மினிமம் ஏழரை லட்சம் பேர் இந்த இறுதிச்சடங்கு நிகழ்வுல கலந்துக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. எவ்வளோ பெரிய கட்டுப்படுத்தணும், பிரச்சனைகள் ஏற்படாம தவிர்க்கணும் அப்படின்னா பாதுகாப்பு வீரர்களோட முக்கியத்துவம் என்னன்றது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுவும் டேவிட் பெக்கா மாதிரியான நிறைய செலிபிரிட்டிஸ் கூட பொதுமக்களோட பொதுமக்களா கலந்துதான் இறுதிச்சடங்கு நிகழ்வுல கலந்துகிட்டு இருக்காங்க. அங்க அவ்வளோ ஈஸியா பழகுறாங்க எல்லாருமே. ஓகே, கிட்டத்தட்ட நான்கு துறைகளை சேர்ந்த எல்லா அதிகாரிகளும் அலர்ட் பண்ணப்பட்டிருக்காங்களாம். இதுல மொதல் துறை பார்த்தீங்கன்னா லண்டன் போலீஸ் துறைங்க. ரெண்டாவது ரகசிய சேவை அமைப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துறை. இதில் அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா எம்ஐ ஃபைவ் அண்ட் எம்ஐ சிக்ஸ்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு உளவு நிறுவனங்கள். இந்த நான்கு டிபார்ட்மெண்ட்ஸை சேர்ந்த அதிகாரிகள் தான் ஹை அலர்ட்ல இருக்காங்களாம். இவங்களில் ஒருத்தருக்கு கூட ஓய்வுன்றதே கிடையாது. இப்போ இந்த funeral நடந்து முடிஞ்சு சில நாட்கள் வரைக்குமே இவங்களோட புரோட்டோகால் பணிகள் அப்படின்றது பெருசா போய்கிட்டே இருக்குமா. ஒருத்தவங்களோட இறுதிச் சடங்கால ஒரு நாட்டோட ஜிடிபியில சரிவு ஏற்படும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க? என்னப்பா வாயில வந்ததை உருட்டா உருட்டுற அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆனா ஒரு சில நம்பர்ஸ் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இப்ப இதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்குங்க. அதாவது மகாராணி இரண்டாம் எலிசபெத் அவர்கள் உலகம் அறிஞ்ச ஒரு பொதுவான பெருந்தலை, உலகத்தோட மிகப்பெரிய சமீபத்திய மரணம்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மரணம் தான். அப்படி இருக்கிறப்ப உலக நாடுகளோட கவனமே இங்கே தான் இருக்கு. உலக நாடுகள் கவனமே இங்க இருக்குன்னா அந்த நாட்டில் இருக்க உள்ளூர் மக்கள், உள்ளூர் வியாபாரிகள், தொழிலதிபர்கள் எல்லாரோட கவனமும் அங்கே தானே இருக்கும். அங்கதான் இங்க சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்குங்க. ஏன்னா இந்த இறுதிச்சடங்கு நடக்கிறது திங்கட்கிழமை, வாரத்தோட முதல் வேலை நாள்லயே நடக்குது. இதை சார்ந்து அங்கே உள்ளூர்ல இருக்க கடைகள் எல்லாமே மூடப்படுது ஒன்று. ரெண்டாவது, விளையாட்டு போட்டிகள் பிளான் பண்ணப்படுறது எல்லாமே தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. அந்த விளையாட்டு போட்டிகளை காண்பதற்கு நிறைய பேர் டிக்கெட்டை புக் பண்ணியிருப்பாங்க, அந்த குறிப்பிட்ட டேட்டை மைண்டில் வச்சு புக் பண்ணியிருப்பாங்க. அது தள்ளி போகுதுன்னா அவங்களுக்கு வேலை இருக்கும், அங்கே பார்க்க வர்றவங்களுக்கு அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ண நேரிடலாம். இப்படி அது ஒன்று ஒன்றா செயின் ரியாக்ஷன் போய்கிட்டு இருக்கும். ஸோ விளையாட்டு போட்டிகள் தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. மூணாவது, அந்த வர்த்தக அமைப்புகளோட செயல்பாடுகள் இருக்குல்ல, அது முற்று முழுதாக நிறுத்தப்பட்டிருக்கு. நாலாவது அல்டிமேட்டான ஒரு விஷயம், முக்கியமான விஷயமே வங்கி சேவை நிறுத்தம். பேங்க் சர்வீஸ்லாம் இருக்கு பாருங்க, அது அப்படியே ஸ்டாப் பண்ணப்படுது.
இவ்வளோ விஷயங்கள் நடந்தால் அந்த நாட்டோட ஜிடிபியில் தாக்கம் ஏற்படாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கு ரெண்டு பர்சன்டேஜ் அளவுக்கு அவ்வளோலாம் தாக்கம் ஏற்படாது. இந்த செப்டம்பர் மாதத்துக்கான பிரிட்டன் ஜிடிபியில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதம் அளவுக்கு சரிவு ஏற்படலாம்னு கணிக்கப்பட்டிருக்கு. பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு தான், ஓகேவா, ஒரு முழு பர்சன்டேஜ் கிடையாது. ஆனால் ஒரு நிதர்சனமான உண்மை என்னன்னா, இந்த பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் அப்படின்றதே பல கோடி ரூபாயை குறிக்கிறது இந்திய மதிப்பில் சொல்றதா இருந்தா. அந்த அளவுக்கு இம்பாக்டை இந்த ஒரே ஒரு இறுதிச்சடங்கு நிகழ்வு சார்ந்து மட்டுமே நாம பார்க்க போறோம். இல்லைனா பிரிட்டனோட பொருளாதார ஸ்தம்பித நிலையின் ஆரம்ப புள்ளியா இது இருக்குமான்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்க பிரிட்டன் நம்ம தனியா சொல்லிட முடியாது, ஐரோப்பிய நாடுகள் இருக்குல்ல அதையும் கூட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த நாடுகளோட பொருளாதார நிலையை கவலைக்கிடமா போக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இவங்க பிரிட்டன் எக்ஸிட் ஆயிட்டாங்க, பிரெக்சிட்னு சொல்லிட்டு ஐரோப்பிய யூனியன்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. ஆனாலும் இந்த பொருளாதார ஸ்தம்பித நிலை அப்படின்றது பிரிட்டனை விட்டு வைக்காதோன்ற எண்ணம் தான் இப்போ எழுந்துகிட்டு இருக்கு. இந்த அளவு சரிவு எதை உணர்த்த போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.